ගල්ගම ඉඳලා බයික් වලින් ආවේ. පැය හයක් විතර ගියා. මහින්ද මහත්තයාට ගොඩක් ආදරේ, ඒකටමයි ආවේ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க குருநாகல் கல்கமுகவிலிருந்து தங்காலைக்கு மோட்டார் சைக்கிள் மூலம் பயணித்த ஒரு தம்பதியினர் பற்றிய தகவல்தான் வெளியாகியிருக்கின்றன. குறித்த தம்பதியினர் சுமார் ஆறு மணித்தியாலங்கள் உந்துருளியில் பயணம் செய்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சென்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியை சந்தித்த பின்னர் சிநேகபூர்வமான உரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவின் மீதான அன்பின் காரணமாக இந்த பயணத்தை மேற்கொள்ள முடிவு செய்ததாக குறித்த தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்யும் நோக்கில் அரசாங்கம் கொண்டு வந்த சட்டத்தை தொடர்ந்து அரசு வீடுகளில் தங்கியிருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் வெளியேறியிருந்தனர். இதன்படி கொழும்பில் உள்ள விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ஷ கடந்த பதினோராம் திகதி தனது சொந்த ஊரான தங்காலைக்கு சென்றார். இந்த நிலையில் தங்காலை வீட்டில் தங்கியிருக்கும் மஹிந்த ராஜபக்சவை பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு தமது அன்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். தற்போது கல்கமுவிலிருந்து தங்காலைக்கு மோட்டார் சைக்கிள் மூலம் பயணித்த ஒரு தம்பதியினர் மஹிந்த ராஜபக்சவை நேரில் சந்தித்து தமது அன்பை வெளிப்படுத்தியிருந்ததுடன் ஆசியையும் பெற்றுக்கொண்டனர்.